மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் பொருளாதாரம், கடன் பிரச்சனைகள், புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் வந்து எப்படி இருக்கும்? குருவனுடைய நட்சத்திர சார சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பொருளாதார நிலையில் உயர்வுகள் வந்து ஏற்படும். வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். நீங்கள் ரிஷபராசியைச் சேர்ந்தவராக இருந்தால் பழைய சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாகும். செலவுகள் வந்து அதிகரிக்கும். புதிய வண்டி வாகன யோகம் சிலருக்கு வந்து ஏற்படும். சிலருக்கு சொத்துக்கள் விஷயமாக பிரச்சனைகள் ஏற்பட்டு நீதிமன்ற வழக்குகள் வந்து உருவாகும். மூத்த சகோதர வகையில் ஆதரவு வந்து குறையும். பூர்வீக சொத்துக்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நிலை வந்து ஏற்படும். சிலருக்கு தாயாரின் சொத்துக்கள் கைக்கு கிடைக்க தடை, தாமதம் என ஏற்படும். தசாபுக்திகள் அனுகூலமாக இருப்பவர்களுக்கு நீண்டகால கடன் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் வந்து தீரும். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் செப்டம்பர் மாதம் வரை ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை நீண்டகால பிரச்சனைகளை பற்றிய பேச்சுவார்த்தை நடத்துவதை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு புதிய நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஆடம்பர சாதனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும்.